வேலைகள் தொடர்பாகவும் நல்ல வேலை வாய்ப்புகள் தொடர்பாகவும் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நபர் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக இது உங்களுக்கான காணொளி. அதன்படி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைய தினமும் மிக முக்கியமாக ஒரு வேலை வாய்ப்பு தொடர்பாகத்தான் இந்த காணொளி மூலமாக பார்க்க போகிறோம். இப்போ கிட்டத்தட்ட 6 வேலைவாய்ப்பு தொடர்பான வெற்றிடங்கள் இருக்கின்றன. அதற்கு நான் நினைக்கின்றேன் கிட்டத்தட்ட 10க்கு மேற்பட்டவர்கள் அந்த வேலைக்கு தேடப்படுகின்றவர்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த விடயம் தொடர்பில், அதாவது இந்த வேலை தொடர்பில் நீங்கள் உங்களுடைய கல்வி தகமை தொடர்பில் நிறைய யோசிக்க தேவையில்லை. சாதாரணமான கல்வி தகமைகளோடையே இந்த வேலைக்கான ஆட்கள் கூறப்படுகிறார்கள். அதை மாதிரி வயதில்லை சார்ந்தும் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது. அதில் நீங்கள் அது சார்ந்தும் யோசிக்க தேவையில்லை. வயதில்லை சார்ந்த கட்டுப்பாடுகளை நாங்கள் மேலதிகமாக பார்க்கலாம். அதே போல் சம்பளத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ப முடியாத அளவில் கவர்ச்சிகரமான சம்பளங்களும் வழங்கப்படுவதாக இந்த வேலைவாய்ப்புகள் அமைய பெற்றிருக்கின்றன. எனவே இது தொடர்பான விடயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க, மேலதிகமான விஷயங்களை பார்ப்போம். ரைட், வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றொரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி எங்களோட யூடியூப் தளம் சார்பாக பல கண்டென்ட், அது மாதிரி பல டாபிக்ல வந்து நிறைய வீடியோக்களை போடுறோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா முற்றுமுழுதாக ஒரு வேலை வாய்ப்பு தொடர்பிலான காணொலியாகத்தான் இருக்க போகின்றது. அப்போ நாங்கள் அதற்கு முன்பதாக கூறிக்கொள்ளக்கூடிய விடயம் என்னென்று சொல்லி சொன்னால், வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் என்று சொல்லி சொன்னால், அந்த வேலை வாய்ப்புகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஏனென்று சொன்னால் தொடர்ச்சியாக இவ்வாறான அப்டேட்ஸ் போடுவோம். அப்போ நீங்கள் உங்களுடைய கல்வி தகமைகள், உங்களுடைய இடங்கள், அதே மாதிரி உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ற மாதிரி வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக அது உங்களுக்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவதாக அமையும். ஏதாவது ஒரு வேலையாட்கள் தேவை என்கின்ற விஷயம் உங்களுக்கு இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதற்கான விளம்பரப்படுத்தல்களை ஏற்படுத்தி தர நாங்களும் தயாராக இருக்கிறோம். ரைட், அதன்படி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நகர பகுதியை அண்மித்ததாக இருக்கக்கூடிய சாஃப்ட்லாஜிக் யூனிட் லிங்க் எனப்படுகின்ற நிறுவனத்திற்காக மிக முக்கியமாக வேலைக்காக ஆட்கள் கோரப்படுகின்றார்கள். அதன்படி அங்கு இருக்கக்கூடிய வேலை வெற்றிடங்கள் தொடர்பில் கூறப்பட்டிருக்கின்ற விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், முதலாவது வேலை வெற்றிடம் ஏஜென்சி மேனேஜருக்கான வேலையாட்கள் தேவைப்படுகிறார்கள். அதே போல் அசிஸ்டன்ட் ஏஜென்சி மேனேஜர் இதற்கான பதவி வெற்றிடமும் இருக்கின்றது. அடுத்ததாக பிஸ்னஸ் மேனேஜர் இதற்கான பதவி வெற்றிடமும் இருக்கின்றது. நான்காவதாக அசிஸ்டன்ட் பிஸ்னஸ் மேனேஜர் இதற்கான பதவி வெற்றிடமும் இருக்கின்றது. ஐந்தாவதாக பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் பிஸ்னஸ் எக்ஸிக்யூட்டிவ் இதற்கான பதவி வெற்றிடமும் இருக்கின்றது. இறுதியாக யூனிட் லீடர்ஸ், அதாவது அந்த அலகுகளுக்கான சிறிய சிறிய தலைவர்கள் தொடர்பிலான மொத்தமாக 6 பதவி வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. எனவே யூனிட் லீடர்ஸ் சார்ந்து 4-5 பேர் வரையில் எடுக்கலாம் என்பதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே இந்த பிரதானமான 6 வேலைவாய்ப்புக்கான வெற்றிடங்கள் மிக முக்கியமாக இந்த நிறுவனம் சார்ந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதன்படி இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான வெற்றிடங்களுக்காக இவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அடிப்படையான சில முக்கியமான தகமைகள் தொடர்பில் இதில் நான் தெரிவித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். அதன்படி கல்வி தகமை தொடர்பில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சாதாரண தரம் பூர்த்தி செய்தவர்கள், அதே நேரம் உயர்தரம் பூர்த்தி செய்தவர்கள் இங்கு பெரும்பாலும் எதிர்பார்க்கப்படுகின்றார்கள். எனவே நீங்கள் டிகிரி முடித்திருக்க வேண்டும் அல்லது அந்த டிகிரி இந்த டிகிரி என்பதாக எதிர்பார்க்க தேவையில்லை. அவை முடித்திருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக அது மேலும் பலமுடையதாக இருக்கும். ஏன்னு சொல்லி சொன்னால் இப்போ இந்த 6 வெற்றிடங்களில் மேல்நிலை பதவிகளுக்கு உங்களுக்கு அந்த மேற்படிப்புகள் பிரயோசனமாக இருக்கும். எனவே சாதாரண தரம் தொடங்கி உயர்தர பரீட்சை தொடர்பில் முடித்திருந்தாலே உங்களுக்கான அந்த வேலை வாய்ப்புகளுக்கான தகமைகள் இலகுபடுத்தப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் இங்கு விசேடமாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் என்னென்று சொல்லி சொன்னால், அண்மையில் இந்த காப்போத்த சாதாரண தரத்தை முடித்திருந்தவர்கள் என்று சொல்லி சொன்னால் இதற்காக அவர்கள் விசேடமாக எதிர்பார்க்கின்றார்கள் என்கின்ற விடயத்தையும் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வேலைவாய்ப்பு அல்லது இந்த துறை சார்ந்து அனுபவம் மிக்கவர்களாக இருந்தால் அவர்களுக்கும் இங்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது கல்வி தகமை சார்ந்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இரண்டாவது, வயதில்லை என்பது நிச்சயமாக ஒரு வேலைவாய்ப்பு தொடர்பில் வந்து பிரதானமாக அறிவிக்கப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். அந்த அடிப்படையில் வயதெல்லை தொடர்பிலும் சில தளர்வு நிலைகள் காணப்படுகின்றன. குறிப்பாக 18 தொடக்கம் 55 வயது வரையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த வேலைக்காக விண்ணப்பிக்கலாம் என்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே சில வேலைகளை பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் 18லிருந்து 40 அல்லது 45க்குள்ளே தான் எதிர்பார்ப்பார்கள். இப்போ இங்கே வந்து 55 வயது வரையில் வந்து விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நிச்சயமாக அனுபவம் மிக்கவர்களுக்கும் வாய்ப்புகள் கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இவ்வாறான ஒரு விசேட ஒழுங்கமைப்பும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இறுதியாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சம்பளம் தொடர்பில் இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு கேள்வி ஒன்று இருக்கும், இவ்வளோ சம்பளம் என்ன மாதிரி என்று சொல்லி. இப்போ பொதுவாக வந்து இவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஆறு மிக முக்கியமான வேலை வெற்றிடங்கள் தொடர்பில் வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். நான் இப்போ இந்த 6 வேலை வெற்றிடங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகள் தகமைகளுக்கு ஏற்றவாறு அந்த சம்பளங்கள் என்பதை மாறுபடும். அதன்படியில் பேசிக் வந்து 50,000 ரூபாய் தொடக்கம் 2,30,000 ரூபாய் வரையில் சம்பள அளவு இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த 6 வேலை வாய்ப்புகளுக்குள் நீங்கள் எதற்குள் வருகின்றீர்கள் என்பதை பொறுத்து உங்களுக்கான சம்பள அளவுகள் இந்த தொகையிலிருந்து மாறுபடும் என்பது மிக முக்கியமான விடயம். அப்போ இந்த வேலை வாய்ப்பு தொடர்பில் வந்து ஏதேனும் விசேடமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்று சொல்லி சொன்னால், குறிப்பாக இப்போ எங்கள் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறார்களுக்கு அங்கே வந்து உணவு வழங்கப்படும், அல்ல தங்குவதற்கான ஏற்பாடுகள் அப்படி இருக்கும், அல்லது வந்து ஓவர் டைம் தொடர்பிலான விஷயங்கள், அப்படியான மேலதிகமான விஷயங்கள் உங்களுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னால் அந்த நிறுவனத்தினுடைய தொலைபேசி இலக்கத்தை நான் இதில் உங்களுக்கு தருவேன். இப்போ ஸ்க்ரீனில் வரும். இப்போ நீங்கள் அதுக்கு கால் பண்ணுவதன் மூலமாக மேலதிகமான எல்லா விடயங்களையும் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருந்த விடயம் யாழ்ப்பாணத்தினுடைய நகர் பகுதி என்று சொல்லியிருந்தேன். நகர் பகுதியில் தான் இவர்களினுடைய தலைமையகம் இருக்குது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் இருக்கக்கூடிய கிளைக்கு தான் தற்போது இந்த வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுவதாக தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அது தொடர்பான மேலதிகமான விடயங்களை நீங்கள் அவர்களிடம் தொலைபேசி மூலமாக அவற்றை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ இறுதியாக சொல்லக்கூடிய மிக முக்கியமான மற்றொரு விடயம் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த வேலைகளை வழங்கக்கூடிய அந்த நிறுவனத்துக்கும் எங்களுக்கும் எந்தவித தொடர்புகளும் இல்லை. நாங்கள் விளம்பரதாரர்கள் மாத்திரம்தான். எனவே இந்த விடயங்கள் தொடர்பிலும் தெளிவாக இருங்கள். அப்புறம் எங்களுடைய தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைத்து இது தொடர்பிலான விஷயங்களை கேட்டீர்கள்னு சொல்லி சொன்னால் அதற்கு எங்களால் பதிலளிக்க முடியாது. நிறுவனத்தினுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு அழைத்து மேலதிகமான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதை மாதிரி இப்போ உங்களுடைய வேலை தளங்களில் அல்லது உங்களுடைய வீடுகள்லையோ அல்லது ஏதாவது நிறுவனங்களையோ ஏதாவது ஒரு வேலையாட்கள் தேவை என்கின்ற விஷயம் உங்களுக்கு இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான விளம்பரப்படுத்தல்களை ஏற்படுத்தி தர நாங்களும் தயாராக இருக்கிறோம். இறுதியாக சொல்லக்கூடிய விஷயம், மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். தொடர்ச்சியான இவ்வாறான வேலைவாய்ப்பு தொடர்பிலான அப்டேட்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம் உறவுகளே.